உத்தரப்பிரதேசத்துல பழமை வாய்ந்த சிவத்தலம் காமேஸ்வர்தாம். இது காம தகனத்தோட தொடர்புடைய தலம். தட்ச யாகத்தின் போது அங்கு நியாயம் கேட்க சென்ற சதிதேவி தந்தையால அவமானப்பட்டதும் அவ யாகத்துல விழுந்து இறந்ததும் இதை தெரிஞ்ச ஈஸ்வரன் கடுங்கோபத்தோட வீரபத்ரனை தோற்றுவித்து தட்ச யாகத்தை அழிச்சாரு அப்படிங்கறதும் புராணம் சொல்ற செய்தி. அதுக்கு பின்னாடி சிவபெருமான் யோக நிஷ்டையில ஆழ்ந்துட்டாரு. இந்த நிலையில பெண் வயிற்றுல தோன்றாத சிவகுமாரனால மட்டுமே தனக்கு மரணம் அப்படிங்கிறத பிரம்மா கிட்ட வரம் பெற்றிருந்தான் தாரகாசுரன். தேவர்களையும் முனிவர்களையும் தொல்லைப்படுத்திட்டு வந்தான். சிவனோட யோக நிஷ்டை தெளிந்ததுனால தங்களுக்கு விமோசனம் அப்படிங்கிறத உணர்ந்த தேவர்கள் பல வகையிலையும் அவரோட நிஷ்டைய கலைக்க முயன்றாரு. ஆனா எந்த முயற்சியும் பலிக்கல. இறுதியா அவங்க மன்மதனை அணுகினாங்க. சிவபெருமானோட நிஷ்டைய கலைக்குமாறு கோரினாங்க. மன்மதனோ அதை ஏற்க மறுத்தான். ஆனா தேவர்களோ, நீயே தேவ சேனாதிபதி, இந்த சமயம் தேவர்களை காக்க வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி பல மாதிரி வற்புறுத்த வேற வழி இல்லாம மன்மதன் இசைந்தான். சிவபெருமான் யோகத்துல அமைந்திருந்த இடத்துக்கு போன அவன் ஒரு மாமரத்தின் பின்னாடி உட்கார்ந்து மலரம்ப சிவன் மேல எய்தான். அது பரமேஸ்வருடைய நெஞ்ச தாக்க யோகம் கலைந்தது. அவரோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றின தீச்சுடர்ல மன்மதன் எரிந்து சாம்பலானான். இந்த சம்பவம் நடைபெற்ற இடம்தான் காமேஸ்வரர் அப்படிங்கிறாங்க. இங்க பாதி எரிந்த நிலையில மாமரம் ஒண்ணு இருக்கு. இதுல மறைஞ்சு நின்னுதான் மன்மதன் அம்பை எய்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவனுடைய கோவில் மிக பழமை வாய்ந்ததா கருதப்படுது. திரேதா யுகத்துல ராமலக்ஷ்மணரை விஸ்வாமித்திரர் இந்த பகுதிக்கு அழைச்சிட்டு வந்ததாக வால்மீகி ராமாயணத்துல சொல்றாரு. அயோத்தி மன்னன் காமலேஸ்வரன் தொழுநோயால பாதிக்கப்பட்டு துன்பமுற்ற போது இந்த தலத்துல வந்து இறைவனை வணங்கி நோய் நீங்க பெற்றான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவன் இந்த கோயிலை புதுப்பிச்சு கட்டினான் அப்படின்னு சொல்லப்படுது. துர்வாச முனிவர் இங்க தவம் புரிஞ்சிருக்காரு. வடநாட்டுல அகோரபந்து அப்படிங்கிற சன்னியாசிகளுடைய அமைப்பும் உண்டு. இந்த அமைப்பை தோற்றுவித்த சீனாராம் பாபா இந்த தலத்துல தான் தீட்சை பெற்றாரு. 1728ல நவாப் முகமது ஷா அப்படிங்கிற இஸ்லாமிய மன்னன் இந்த கோவில் மேல படையெடுத்து வந்தான். அப்போ சிவலிங்கத்திலிருந்து கருமை நிறத்துல வெளிப்பட்ட பைரவர் அவங்களோட போரிட்டார் அப்படின்னு பல கதைகளும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு.